ஹலோ வணக்கம், நான் உங்கள் விஜய் சேகர், விஜய் கிங் சேனலிலிருந்து. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம அண்ணாமலையை பற்றி தான் பேச போகிறோம். அவரை நிறைய பேசிட்டாங்க. என்னென்ன பேசுனாங்க? மாப்பிள்ளை லயோனமணி பேசிட்டாரு, மாமா ராஜ்மோகன் பேசிட்டாரு, நிறைய இடுப்பு கல்ல விஷயத்தை பற்றி தொண்டர்கள்லாம் பேசிட்டாங்க, ஏகப்பட்ட பேர் பேசிட்டாங்க, பப்ளிக்கில் பேசிட்டாங்க, யூடியூப்ல போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்? அடுத்த டாபிக். அது என்ன டாபிக்னா, குடிகாரனா நடிச்சாரு, அது மாஸ்டர் படத்தில். அந்த படம் வந்து தேசிய விருதுக்கு உண்டான படம். அந்த படம் தேசிய விருதுக்கு உண்டான படம். அது மத்திய அரசு தேசிய விருது கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? அது கொடுக்க மாட்டாங்க. ஏன் தலைவர் அப்படி நடிச்சிருக்காரு, செமையா நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்க? வீணா போன புஷ்பா படத்துக்கு கொடுத்துருக்காங்க. புஷ்பா படம் என்ன படம்? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஹீரோ வந்து அதை என்ன பண்ணாரு? அந்த காலத்துல ஹீரோ இயற்கை வளங்களை அழிச்சு அதை கொள்ளையடிச்சு கொண்டு போய் காசாக்கி வெளிநாட்டுல விற்று காசாக்கி அதுல ஒரு பங்கை கொண்டு போய் எம்எல்ஏக்கு கொடுப்பாரு. அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் படத்துக்கு ஏன் தேசிய விருது கொடுக்க கூடாது? கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுக்கணும் அப்படின்றதுக்கு சில காரணங்கள் நான் சொல்றேன். மொதல் சீன் நல்லா படம் பார்த்துட்டீங்கன்னா அதில் ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு மொதல் சீன் வரும். அதில் ரெண்டு பேரை அடிச்சு எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் ஒப்படைப்பாரு நம்ம தலைவர். அதுக்காக உள்ள ஸ்டூடெண்ட் பூரா அவரை பாராட்டுவாங்க. ஆனால் அந்த பிரின்சிபால் பாராட்ட மாட்டார். அதுக்கப்புறம் அடுத்த சீன், காலேஜுக்குள்ளே எலெக்ஷன் நடக்கணும், அது வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு அங்கே உள்ள மேல்மட்டத்தில் உள்ளவங்க எடுப்பாங்க. நம்ம தலைவர் என்ன சொல்லுவார்? எடுத்து தான் ஆகணும், எலெக்ஷன் நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். இது சரி வராது, நீங்கள் எலெக்ஷன் நடத்துனீங்கன்னா காலேஜில் உள்ளவங்க எல்லா பேரும் கெட்டு போயிடுவாங்க, அது செஞ்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க, நடத்தக்கூடாது, வேணாம். அப்படி நடத்துனீங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், அப்படி ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் காலேஜ் விட்டே போகணும் அப்படின்வாங்க. அதை சவாலாக ஏற்றுக்கிட்டு திறமையாக அந்த எலெக்ஷனை நடத்தி காட்டுவார், ஸ்டூடெண்ட்டை ஒத்துமையாக்குவார்.
அதுக்கப்புறம் குடிப்பார், எல்லாம் செய்வார். அதை விட்டுருவோம், அந்த இதை போகணும், அந்த இதை மட்டும்தான் அவங்க பேசியிருக்காங்க. அப்போ இருப்பார். அதுக்கப்புறமா இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் வந்து அந்த சீன் ஓடிக்கிட்டே இருக்கும். போகும்போது ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அங்கே போய் மாஸ்டரா பதவி ஏற்றுக்குங்க அப்படின்னு பதவி ஏற்க போவார். அப்பயும் இது பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் ரெண்டு மாணவர்கள் சிறுவர்கள் இறந்து போனதுன்னா அப்படியே டோட்டலாக மாறி குடியெல்லாம் விட்டுட்டு அந்த சீர்திருத்த பள்ளியில் இருக்கிற மாணவர்களுக்காகவே போராடி எல்லாத்தையும் விட்டுட்டு, யாரா அது அந்த செஞ்சது, இந்த போதை மாத்திரை எங்கேருந்து வருது, போதைக்கு ஏன் அடிமையாகினாங்க, அவங்கள பூரா பிடிச்சி அடித்து எல்லாத்தையும் செஞ்சுருவார், செஞ்சு விட்டுருவார். அதுக்கப்புறம் வில்லன் விஜய் சேதுபதியை என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கே நீங்கள் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், செஞ்சு விட்டுருவார். இது வந்து என்னது, ஒரு கதையில் சீர்திருத்த பள்ளி மாணவர்களை திருத்தி அங்கே உள்ளவங்களை எல்லா பேரையும் ஒரு ஒன்று ஒரு ஒருங்கிணைச்சு நல்லபடியாக கொண்டுட்டு போவார். இதுக்கு தேசிய விருது கொடுத்துருக்கணும் நீங்கள். இது வந்து ஒரு தேசிய விருது படம், இதில் போய் தண்ணி அடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு சீனை வச்சு பார்த்துட்டு ஃபுல் படத்தை பார்க்கறதே இல்லை. எந்த படத்துக்கு நீங்கள் தேசிய விருது கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க பாப்பா? எந்த படத்துக்கு கொடுத்துருக்கீங்க? புஷ்பா படத்துக்கு கொடுத்துருக்கீங்க. புஷ்பா படம் என்ன இருக்கு? வளங்களை பூரா அழிச்சு திருடி கொண்டு போய் வித்து குடும்பத்தோட பார்க்க முடியுமா அந்த படத்தை? பூ சொல்றேன் மாமாலாம் குடும்பத்தோட பார்க்க முடியுமா? யாரும் பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அதனால அண்ணாமலை அவர்களை தலைவரை பற்றி இனிமேல் பேசுறதுன்னா பார்த்து பேசுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பேசாதீங்க. நாங்கள் உங்களை எவ்வளோ மரியாதையாக வாங்க போங்கன்னு சொல்கிறோம். யாராவது எங்கள் தலைவரை பற்றி பேசணுவங்க யாராவது உங்களை பற்றி மரியாதை குறைவாக பேசியிருக்காங்களா? யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பேசாதீங்க. நம்ம அடுத்த பாடம் வந்து ஹெச் ராஜா அவர்களுக்கு ஒரு பாடம் எடுப்போம். அது அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். உங்கள் விஜய் தொண்டன் விஜய் சேகர். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நன்றி, வணக்கம்.